தமிழ்நாட்டில் அனைத்து பள்ளிகளிலும் சூழல் மன்றங்கள் அமைக்கப்படும் என முதலமைச்சர் mkstalin அறிவித்துள்ளார். சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றத்துறை சார்பில் 2 நாட்கள் தமிழ்நாடு காலநிலை உச்சி மாநாட்டை முதலமைச்சர் mkstalin தொடங்கி வைத்தார்.
Tamil Nadu Climate Change Mission, Department of Environment and Climate Change has launched the first of its kind program by any government authority in the country, a certification scheme to address environmental parameters for existing buildings. Lifestyle for Climate Certification Program seeks to foster climate responsibility within the built environment. The first scheme under this program is the certification system for existing buildings, which focuses on improving the climate responsiveness of buildings across Tamil Nadu. This program takes a holistic approach to tackle the rising CO2 emissions from buildings by focusing on key areas such as energy and water efficiency, reducing the urban heat island effect, reusing construction waste, and improving indoor air quality, all of which contribute to better health and well-being for building occupants. The Lifestyle for Climate Certification Program represents an important step toward achieving Tamil Nadu's ambitious net zero goal, marking a significant contribution to the state's sustainable future.
பின்னர் பேசிய அவர், காலநிலை மாற்றம் என்பது தற்பொழுது உலக நாடுகள் எதிர்கொள்ளும் சவாலாக உள்ளதால் காலநிலை மாற்றத்தை கல்வித்துறை மூலம் புகட்ட தமிழக அரசு முடிவு செய்துள்ளது என்றார். இந்தியாவிலேயே முதல் முறையாக காலநிலை மாற்றம் குறித்து ஆராய மாநாடு நடத்தியது தமிழ்நாடு மட்டும்தான். காலநிலை மாற்றம் குறித்து பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறோம். தற்பொழுது வரை தமிழ்நாட்டில் இருமுறை காலநிலை உச்சி மாநாடுகள் நடைபெற்றுள்ளன என்றும் அவர் அப்பொழுது தெரிவித்தார்.
காலநிலை மாற்றத்தை கல்வித்துறை மூலமாகவே புகட்ட நம்ம அரசு திட்டமிட்டு இருக்கு. நம்ம தமிழ்நாட்டோட எதிர்காலத்துக்கான கனவுகள் எல்லாத்துக்கும் கல்விதான் அடித்தளமாக இருக்கு. அதனால்தான் நம்ம அரசு காலநிலை கல்வி அறிவை ஒரு இயக்கமாகவே முன்னெடுக்க முடிவு செஞ்சிருக்கு. இது தொடர்பா ஒரு முக்கிய அறிவிப்பை இப்போ வெளியிடுகிறேன். தமிழ்நாட்டோட எல்லா பள்ளிகளிலையும் சூழல் மன்றங்கள் ஏற்படுத்தப்படும். காலநிலை கல்வி அறிவுக்குன்னு ஒரு கொள்கையை தமிழ்நாடு அரசு விரைவில் வகுத்து அறிவிக்க இருக்கிறோம். எல்லோருக்கும் அவசியமான காலநிலை விழிப்புணர்வை மாணவர்கள் மூலமே அனைத்து தரப்பு மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்க இருக்கிறோம். பல்வேறு துறை அரசு அலுவலர்களுக்கும் காலநிலை மாற்ற தடுப்பு மற்றும் தழுவல்களுக்கான திறன் வளர் பயிற்சிகள் வழங்கப்படும். காலநிலை மாற்றத்தால பாதிப்படையக்கூடிய வேளாண்மை, நீர்வளம் ஆகிய துறைகளுக்கு சிறப்பு பயிற்சிகள் வழங்கப்படும்.
பசுமை குடில் வாயுக்களின் உமிழ்வை குறைப்பதற்கான வழிமுறைகள் காணப்படும். வெப்ப அலைய மாநில பேரிடரா தமிழ்நாடு அரசு அறிவிச்சு அரசிதழில் வெளியிட்டிருக்கு. வெப்ப அலையால உயிரிழக்க நேரிட்டா 4 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என்று அறிவிச்சிருக்கிறோம். வெப்பநிலையை எதிர்கொள்வதற்கான மருத்துவ வசதிகள் மற்றும் ORS கரைசல் வழங்க மாநில பேரிடர் மேலாண்மை நிதியை பயன்படுத்திக்கலாம். வெப்ப அலை தாக்கத்தின் போது தண்ணீர் பந்தல்கள் அமைச்சு குடிநீர் வழங்கவும் மாநில பேரிடர் மேலாண்மை நிதியை பயன்படுத்திக்கலாம்னு அறிவிச்சிருக்கிறோம். இயற்கை வளங்களை பாதுகாக்க அக்கறை கொண்ட சமூகமாக நாம மாறணும். இயற்கை பேரிடர்களிலிருந்து தற்காத்துக் கொண்டு மீண்டெடுக்கக்கூடிய சமூகமாக வளரணும். பசுமை தொழில்நுட்பங்கள் மூலமா பொருளாதார வளர்ச்சியை முன்னிறுத்தக்கூடிய சமூகமாகவும் உலகளாவிய காலநிலை குறிக்கோள்களை அடைய உறுதுணையா இருக்கிற சமூகமாகவும் எதிர்காலத்தில் நாம திகழணும். தமிழ்நாடு அரசு பொருளாதார மேம்பாட்டையும் சுற்றுச்சூழல் பொறுப்புணர்வையும் இரு கண்களாக கருதி தொடர்ந்து செயலாற்றி வருது. ஒவ்வொரு முன்னெடுப்பும் இதை மனசுல வச்சுதான் செய்யப்படுகிறது. அது நீர்நிலைகள் மறுசீரமைப்பு, காலநிலை மீள்திறன் கொண்ட நகரங்கள் கட்டமைத்தல், பயோடைவர்சிட்டியை பாதுகாத்தல்னு காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்றதுல நம்ம உறுதியா வெளிப்படுத்துறதா இருக்கு. எதிர்காலத்தில் வரக்கூடிய சூழலியல் பிரச்சனைகளையும் கருத்திலே கொண்டு இப்பவே அட்வான்ஸா திட்டமிட்டு அதற்கான நடவடிக்கைகளை நம்ம அரசு மேற்கொண்டு வருது. அதை உலகத்துக்கு எடுத்துரைக்கும் உரைக்கல்லா இந்த மாநாடு விளங்குகிறது. மக்களுக்கு தொடர்ந்து காலநிலை மாற்றம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் அரசால் மேற்கொள்ளப்படும் என்பதை மீண்டும் ஒரு முறை உறுதி செய்து.